Hi friends, welcome to our channel. Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, அதாவது நாளைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு nifty யில் என்ன மூமெண்ட் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் போடுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு, அதாவது கிட்டத்தட்ட டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் எயிட்டின்ற லெவல் வரைக்கும், அதாவது ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணல, எயிட்டி வரைக்கும் போயிட்டு திருப்பி இறங்கு முகமாக இறங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இதன் விளைவு வந்து வரும் திங்கட்கிழமை எவ்வளோ தூரம் இறங்கும், இன்கேஸ் ஒரு ரிவர்சல் எடுத்தால் எவ்வளோ தூரம் மேலே இறங்கும் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி பார்க்கும் பட்சத்தில் நம்ம வந்து ஃப்ரைடேயில் என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டேவோட க்ளோஸ் பார்த்தீங்கன்னா twenty five thousand eight ninety ஒனில் nifty க்ளோஸ் ஆச்சு. ஓப்பனே பார்த்தீங்கன்னா twenty five thousand nine thirty five, high பார்த்தீங்கன்னா nine twenty five thousand nine forty four, low பார்த்தீங்கன்னா twenty five thousand seven eighteen. கடைசியாக nifty முடிஞ்சது பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா twenty five thousand seven ninety ஃபைவ்ல nifty வந்து க்ளோஸ் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தாறு பாயிண்ட் வந்து ஒரு நெகட்டிவ் க்ளோஸ் கொடுத்து முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது தவிர்த்து நான் போட்ட ஏர்லியர் வீடியோஸை பார்த்துட்டு பார்க்கும் பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட நிலவரம் படி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அந்த ஏர்லியர் அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டாக இப்போதைக்கு ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. In future in further upcoming டேஸில் நம்மளுக்கு என்றைக்கு வந்து ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் கொடுத்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே க்ளோஸ் ஆகுதோ அப்படி இருக்கும் பட்சத்தில் தான், அதாவது இந்த ஏரியாவை தாண்டி பர்டிகுலர் டேயில் க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து மார்க்கெட் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா திருப்பி ஒரு ஏற்றம் இறக்கத்தோடு தான் மார்க்கெட் வந்து அந்த வீக் ஃபுல்லாக இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. So maximum possible twenty six தௌசண்ட்க்கு க்ளோஸ் பண்ணி முடியும் பட்சத்தில் தான் நம்ம வந்து மார்க்கெட் ஃபர்தராக ஒரு அப்சைட் நோக்கி போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நாளைய மார்க்கெட்டுக்கான ரெசிஸ்டன்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாளைய மார்க்கெட்டுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஏரியா, அதாவது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா twenty three thou twenty five thousand nine thirty வந்து நம்மளுக்கு இமிடியேட் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். இந்த ஏரியா வந்து நம்மளுக்கு இமிடியேட் ரெசிஸ்டண்ட் ஆக்ட் ஆகும். பார்த்திங்கன்னா இந்த ஏரியா, இந்த கேண்டில், ஏன்னா நைன் தேர்ட்டி, அதாவது நேற்றோட ஹை பார்த்தீங்கன்னா twenty five thousand nine forty four. So டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த twenty five thousand nine thirty. So நீங்கள் வந்து நைன் தேர்ட்டின்றதை நீங்கள் நைன் ஃபார்ட்டி ஃபோர் நேற்றோட ஹையுன்னு வந்து வச்சுக்கோங்க. இந்த லெவலுக்குள்ளே வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட் ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆகும். ஸோ இன்கேஸ் நம்மளுக்கு இந்த இடம் ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் ஆகும் பட்சத்தில், அதாவது twenty five thousand nine thirty to nine forty, but K நம்மளுக்கு சார்ட் வைஸ் பார்க்கும்போது நம்மளுக்கு twenty five thousand nine thirty, ஏன்னா இங்கேருந்து தான் மார்க்கெட் இறங்குறதுக்கான சான்ஸ் அதிகமாக கீழே இறங்க ஆரம்பிச்சது. ஸோ அதை வந்து பிரேக் அவுட் கொடுக்கும் பட்சத்தில் தான் அடுத்த லெவல் வந்து மார்க்கெட் மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். So twenty five thousand nine தேர்ட்டியை break ஆகும்போது ஃபர்தராக நம்மளுக்கு எவ்வளோ தூரம் போகும்னு பார்த்தீங்கன்னா இந்த லெவல், அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டே வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகுது. ஸோ எக்ஸாக்டாக வந்து நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நம்ம சொல்ல முடியாது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா twenty six thousand fifty to sixty இந்த லெவல் வரைக்கும் நம்மளுக்கு ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? So twenty five thousand sixty இல்லை இந்த ஃபிஃப்டி இந்த ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு அடுத்த லெவல் ஆஃப் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு. ஸோ இருபத்தி ஏழு பத்து இருபத்தி அஞ்சு. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் தேர்ட்டியில் ஆக்ட் ஆகும். அதே நேரத்தில் இதை ஒரு ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் கொடுக்கும் பட்சத்தில் twenty six thousand fifty to சிக்ஸ்டீன்ற level வரைக்கும் ஒரு அப்சைட் பார்க்கலாம். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் நான் திருப்பியும் சொல்கிறேன், அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் தான் நம்ம ஃபர்தர் அப்சைட் மூவ்மெண்ட்டை பற்றி யோசிக்க முடியும். அதுவும் பர்டிகுலர் டே. ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு இன்கேஸ் க்ளோசிங் வந்துட்டு ஒரு twenty six fifty eighty sixty இந்த லெவலில் முடிஞ்சதுன்னா நம்ம மண்டே அன்றைக்கி அந்த நம்ம ஆல் டைம் ஹையை நோக்கி மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெசிஸ்டன்ட் என்னன்னு பார்த்தாச்சு. ஸோ சப்போர்ட் என்னவாக இருக்கும்? சப்போர்ட் வந்து ரொம்ப இதோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான். அதாவது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இந்த twenty four thousand seven hundred வந்து நம்மளுக்கு இமிடியேட் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். இந்த ஏரியா இந்த ஏரியா நம்மளுக்கு இமிடியேட் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். இதை பிரேக் பண்ண பட்சத்தில் ஃபர்தராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன support twenty five thousand six ஹண்ட்ரடில் இருக்குது. அதை பிரேக் ஆச்சுன்னா ஃபர்தராக இன்னொரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கூட கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து ரெண்டு சப்போர்ட் தான் கொடுக்குறோம். So twenty four twenty five thousand seven hundred to seven ten. மண்டேயோட low என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா twenty five thousand seven eighteen தான். ஸோ நம்மளுக்கு காட்டுற அட் பர்சன்ட் சப்போர்ட் லெவல் பார்த்தீங்கன்னா twenty five thousand seven hundred to seven ten. So இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு வந்து twenty five thousand six hundred level வரைக்கும் மார்க்கெட் டவுன் சைடுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ சப்போர்ட்டுன்னு பார்க்கும் பட்சத்தில் சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடில் ஆக்ட் ஆகுது. இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு twenty five thousand six hundred level வரைக்கும் ஒரு டவுன் சைடுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ மண்டே மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா twenty five thousand nine thirty resistant point of வியூவில் ஸ்ட்ராங்காக இருக்கும். சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand seven hundred வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இப்போ மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா twenty five thousand seven ninety ஃபைவ்ல முடிஞ்சிருக்கு. So as per global market படி பார்த்தீங்கன்னா எஸ்ஜிஎக்ஸ் nifty வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட் பாசிட்டிவ் க்ளோஸ் கொடுத்து முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மண்டே மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் இருக்குது. ஒன்ஸ் இதை பிரேக் ஆகுதுன்னா மார்க்கெட் கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக நம்ம வந்து நாளைக்கு nifty யில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் friends. Okay friends, thank you.